பிளாக் ஹாலோட பார்ட் 3 எபிசோட் நம்ம பார்த்திருந்தோம். இன்னைக்கு பார்ட் 4 எபிசோட பார்க்கலாம். அந்த பொண்ணுங்களோட அம்மா இறந்து போனதுக்கு அப்புறமா அவங்க எல்லாம் ரொம்ப கவலையா வந்து வீட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை கேட்டுட்டு அந்த வெள்ளை பொண்ணோட சித்தியுமே அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறா. வந்து அவளை பார்த்ததுமே அந்த வெள்ளை பொண்ணும் அவங்கள போய் கட்டி பிடிச்சிட்டு நம்ம அம்மா நம்மளை விட்டு போயிட்டாங்க, அதுக்கு இவ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு பொண்ணையும் கருப்பு பொண்ணோட அப்பாவையும் காட்டுறா. அதை பார்த்து அந்த சித்தியுமே கண்டிப்பா இவங்களை நம்ம பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட எண்ணத்தோடய அங்க வந்து உட்கார ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த கருப்பு பொண்ணும் அவளோட அப்பாவுமே வந்து அந்த இடத்தை விட்டு போய் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இத பார்த்ததுமே அந்த சித்தியும் அக்கா வந்து இறந்து போயிட்டா, இனிமே எங்களுக்குன்னு யாருமே இல்ல, கொஞ்ச நாள் எங்க கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இதை கேட்ட அந்த கருப்பு பொண்ணோட அப்பாவும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே அடுத்த நாள் காலையிலயும் ஆகுது. அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கா அந்த சித்தி. அப்ப அந்த கருப்பு பொண்ணை பார்த்துட்டு கருப்பு பொண்ணோட நெத்தியில வந்து ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அவளையும் வந்து ரெடி பண்றா. இதை வந்து அந்த கருப்பு பொண்ணோட அப்பா பாக்குறாரு. நம்ம பொண்ணை ரொம்ப நல்லா வந்து இவங்க பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் வந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த கருப்பு பொண்ணோட அப்பா வந்து தன்னோட கையை பிடிச்சிருக்கிறத பார்த்ததுமே அந்த வெள்ளை பொண்ணு அவரோட கையை உதறி விட்டுட்டு அவர் அந்த பக்கமா தள்ளி விட்டுட்டு எங்க அம்மாவை கொன்னது நீதான், கண்டிப்பா உன்னையும் உன் பொண்ணையும் நாங்க பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தே ஓடிடுறா. ஆனா இதெல்லாம் பெருசு படுத்தாம அந்த அப்பாவுமே வந்து அந்த கருப்பு பொண்ணு வீட்டுக்கு வந்ததுமே அவளுக்கு வந்து சாப்பாடை ஊட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம என்னதான் பண்ணாலும் இவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எரிச்சல் தனத்தோட அந்த வெள்ளை பொண்ணு பார்த்துட்டு இருக்க எல்லா சாப்பாடையும் எடுத்து தன்னோட முகத்துல அப்பிக்கிறா. ரொம்ப பெருசா வந்து தன்னோட சித்தியை வந்து கூப்பிடுறா. அப்ப சித்தியும் அந்த இடத்துக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த கருப்பு பொண்ணும் அவளோட அப்பாவும் சேர்ந்து என் மூஞ்சில வந்து சாப்பாடு அப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு அந்த கருப்பு பொண்ணோட அப்பாவும் வந்து இதை நாங்க பண்ணல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அந்த வெள்ளை பொண்ணும் சித்தியுமே வந்து கண் ஜாடையில பேசிட்டு இருக்காங்க. அவங்க பிளான் எல்லாம் வந்து சரியா வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த கருப்பு பொண்ணோட அப்பா வீட்டுல இல்லாதப்போ அந்த பொண்ணுக்கு வந்து மிளகா பொடியை போட்டு பாலை கொடுத்து அவளோட தொண்டையை வந்து எரிய வச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அந்த பொண்ணு வந்து தொண்டை எரிவுல ரொம்ப பெருசா கத்திக்கிட்டு இருக்கா. அந்த நேரமா பார்த்து அந்த கருப்பு பொண்ணோட அப்பாவும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப அவரை பார்த்ததுமே ரொம்ப வேக வேகமா இந்த சித்தியும் வந்து அவர்கிட்ட ஒரு பேக்கை கொடுத்து காய்கறி எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அனுப்பி வைக்கிறா. அதுக்கப்புறமா அவரும் போயிடுறாரு. இப்படியே கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அந்த வீட்டை விட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பொண்ணும் அவளோட அப்பாவும் வந்து வராங்க. அதை பார்த்ததும் அந்த சித்தியும் நீங்க வந்து மறுபடியும் போயிட்டீங்கன்னா எங்களுக்கு எங்க அக்காவோட ஞாபகம் வந்துரும், அப்படி நீங்க போறதா இருந்தாலும் பொண்ணையாச்சும் விட்டுட்டு போங்க அப்படின்னு வந்து அவ சொல்றா. இதை கேட்டதுமே நம்ம பொண்ணை இவங்களை விட நல்லா யாராலையும் பாத்துக்க முடியாது, நம்ம கூட வந்தா கண்டிப்பா கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த இடத்துல விட்டுட்டு அவரு வந்து போயிடுறாரு. அந்த சித்தியும் அந்த பொண்ணு போட்ட பிளான் வந்து ரொம்ப சூப்பரா வந்து வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு பொண்ணை தங்களோட வேலைக்காரியவே மாத்திடுறாங்க. அப்படியே இந்த எபிசோடு முடியுது. அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.